நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது F2 HOME DECOR, கலைகள் மற்றும் கட்டுமானத்தின் ஊடகம். நண்பர்களே, நம்முடைய சேனல்ல தொடர்ந்து நல்ல ஆதரவு தந்து அத்தனை பேருக்கும் நன்றி. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, கட்டிடங்கள்ல plaster work அப்படிங்கிறது, அதாவது சிமெண்ட் பூச்சு அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. எவ்வளவுதான் நம்ம அங்கே கம்பி போட்டு சென்ட்ரிங் பண்ணி வேலையெல்லாம் பண்ணி கல் அடுக்கி நம்ம கட்டினாலுமே கூட பிளாஸ்டருங்கிற ஒரு விஷயம் தான் அந்த கட்டடத்தை முழுமையாக தாங்கிக்குது. 70% அந்த கட்டடத்தை தாங்குற அந்த பிளாஸ்டர் ஒர்க்கில் ஒரு 30% நம்ம இந்த பெயிண்ட் மூலமாக அதை பாதுகாக்கிறோம். இதுதான் நண்பர்கள் நடக்குது. அப்படி இருக்கும்போது நிறைய கட்டிடங்களில் பாருங்க, ஏதோ ஒரு சைடு பூசாம விட்டுருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டோம் அப்படின்னா, ஒரு சிலர் சொல்லுவாங்க, பின்னாடி இருக்கிற இடத்துக்காரங்களுக்கு எங்களுக்கு பிரச்சனை, அந்த இடத்துல நம்ம சாரம் போட்டு வேலை செய்ய முடியாது, அதனால அப்படியே விட்டுட்டோம் அப்படிம்பாங்க. இன்னொரு சில காரணங்கள் என்னன்னா, பின்னாடி கட்டிடங்கள் வந்து இந்த பழைய சிமெண்ட் சீட்டு அந்த மாதிரியான இருக்கும், அது மேலே நம்ம சாரம் போட்டு வசதி நின்று பண்ண முடியாது, அதனால விட்டுட்டோம் அப்படின்னு இப்படி பல காரணங்கள் சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியுமா? முடியாது. ஏன்னா இதோட பாதுகாப்பும் அந்த பலவீனமும் எதுக்குன்னா இந்த கட்டடத்துக்கு தான். அப்படிங்கும்போது நம்ம அந்த நிலையில இதை நம்ம இதுக்கு முன்கூட்டியே நம்ம ஆலோசிச்சிருப்போம் இல்லைங்களா? இப்போ ஒரு கட்டடம் எழும்பும்போது சுற்றி உள்ளவங்கள்ட்ட ஒரு அந்யோன்யமா இந்த வேலைகளை நாங்கள் இங்கே நின்று முடிச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்கள், பேச்சுவார்த்தையெல்லாம் இதெல்லாம் நம்ம செய்யணும். அல்ல அப்படின்னா அந்த பக்கம் சாத்தியமே இல்லை அப்படிங்கும்போது சுவர் எழும்பும் போதே பின்புறமும் பிளாஸ்டர் ஒர்க்கில் ஓரளவுக்கு அந்த செங்கல் கேப்பெல்லாம் நம்ம ஃபில் பண்ணிட்டு வந்தோம். நிறைய இடங்கள்ல பாருங்க, செங்கல்லாம் அப்படியே விரல் வச்சா கூட உள்ள போகிற அளவுக்கு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு அளவுக்கு கேப் இருக்கு. இது என்ன ஆகும் அப்படின்னா, மழை நீர் தண்ணி உள்ள போக போக உள்ள இருக்கிற அந்த சிமெண்ட்டை தாண்டி மற்ற கலவைகளை அரிசிட்டு வெளியே வந்துடும். வெறும் கலவையோட உள் பண்ணியிருக்கிற அந்த பிளாஸ்டர்ல மட்டும்தான் அந்த கட்டிடம் நிற்கணும். நண்பர்களே, இப்போ இருக்கிற மெட்டீரியல்ல நாலு பக்கம் நல்லா பிளாஸ்டர் பண்ணி க்யூரிங் பண்ணாவே வெடிப்பு வருது, நிறைய ஓத பிரச்சனை வருது. இப்படி இருக்கும்போது இப்படி நம்ம வெட்ட வெளியா விடும்போது அதுல பல பிரச்சனைகள் நம்ம சந்திக்க நேரிடும் நண்பர்களே. அதனால தயவு செய்து நாம இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு தெரிஞ்சா முன்கூட்டியே செவுர்கள் எழுப்பும் போதே பின்னாடி நம்ம மேஸ்திரிட்டு இன்ஜினியர்ட்டே நம்ம சொல்லிடணும், அந்த பக்கம் நம்ம பண்ண முடியாததுனால அதுக்கு என்ன தேவையோ அதை பண்ணிடலாம் அப்படின்னு. ஒரு கட்டடத்துல வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா 3 அடி 3 வரி வைக்கிறாங்க, குனிஞ்சு பிளாஸ்டர் பண்ணியிருக்காங்க. திரும்ப 3 வரி வைக்கிறாங்க, குனிஞ்சு பிளாஸ்டர் பண்ணியிருக்காங்க. அப்படியே காரை போட்டு நிற்குது. ஏதோ ஒரு காலத்துல அது ஒரு அளவுக்காவது அந்த மழை நீரையும் ஒரு உள்ள விடாம அனுமதிக்காம அந்த கட்டடத்தை அது பாதுகாக்குது நண்பர்களே. முடிந்த அளவுக்கு பிளாஸ்டர் 100%. இது என்ன பிரச்சனை அப்படின்னா, காம்பவுண்ட் சுவர், அதாவது சுற்றி வர்ற நடப்பாதை விடாம நெருக்கி கட்டுறது, இது ஒரு பிரச்சனை. அப்போ நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா காலத்துக்கும் அது நிற்கணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நமக்கு உள்ள நடந்து போறதுக்கு ஒரு முக்கால் ஒரு 1.5 அடிக்கு கேப் விட்டு அந்த 1.5 அடிக்குள்ள வீட்டை முழுமையாக பிளாஸ்டர் பண்ணி வந்தோம் அப்படின்னா அந்த வீடு காலத்தையும் தாண்டி நிற்கும். உண்மைதானே நண்பர்களே? நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.